இந்த சந்தோஷமான விஷயத்த அன்னபூர்ணி அக்கா கிட்ட உடனே சொல்லிடலாமாடா? இருங்கக்கா, ஜட்ஜு தீர்ப்பு சொல்லட்டும். இப்ப உனக்கு இருக்கிற அதே கோவம் தான் அன்னைக்கு எனக்கும் இருந்துச்சு. காலேஜ்ல நான் அஞ்சு வருஷமா காதலிச்சவள ஒரே நாள் தாலி கட்டி நீ தூக்கிட்டு போனல, எனக்கு எப்படி வலிச்சிருக்கும்? ஆறுமுகம், நீங்க தான் அன்னைக்கு நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ அன்னைக்கு தப்பு நடந்துச்சுங்கிறது மட்டும் எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்? உங்க மனைவி எங்க? அவங்க கோர்ட்டுக்கு வரல மேடம். ஆறுமுகம் வள்ளி கிட்ட தப்பா நடந்துக்கிட்டதுனால குடும்பத்துல இருக்க எல்லாரும் அவனை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல மேடம், ஆறுமுகம் மேல நிறைய வழக்குகளும் இருக்கு. அந்த வீட்டுல கால் மேல கால் போட்டுட்டு எல்லாரையும் அதிகாரமா வேலை வாங்கணுங்கிறது என்னோட கனவுடா. இந்த கொடூரமான செயலை செஞ்ச ஆறுமுகத்தை இந்த கோர்ட் கடுமையா கண்டிக்குது. அது மட்டும் இல்லாம வள்ளிக்கு இழப்பீடா ஆறுமுகம் இருபது லட்சம் ரூபாய உடனடியா வழங்கணும். அது மட்டும் இல்லாம இவருக்கு நாலு வருஷம் சிறை தண்டனையும் ஒரு வருஷம் கடுங்காவல் தண்டனையும் விதிக்க இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா அன்னபூர்ணியால தாங்க முடியாதே. ஒரு நிமிஷம் your honour, ஆறுமுகத்தோட இந்த வழக்கு விசாரணையில ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு. அத அவங்க மனைவி பைரவி கண்டுபிடிச்சிருக்காங்க. வள்ளி அவங்க பொண்ணு வீட்டுல இருந்ததா சொன்னாங்கல்ல, ஆனா அது உண்மை இல்ல. அன்னைக்கு இவங்க பொண்ண ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்காக அட்மிட் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு வள்ளி ஆறுமுகத்தை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா வள்ளி அந்த வீட்டுக்குள்ளே போகல. அவங்க குழந்தை ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால அவங்க அன்னைக்கே ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்க. இத பக்கத்து வீட்டுல இருந்தவங்க எல்லாம் பாத்திருக்காங்க. வள்ளி அன்னைக்கு ராத்திரி முழுக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்காங்க. காலையில தான் வீட்டுக்கே வந்திருக்காங்க. ஆறுமுகம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்கிறதுனால இந்த வழக்க போட்டு அவர்கிட்ட பணம் வாங்கலான்னு இவங்க நினைச்சிருக்காங்க. அதனாலதான் வள்ளி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆறுமுகம் அவங்க கேட்ட பணத்தை கொடுக்காததுனால கோவப்பட்டு வள்ளி இந்த கேஸ போட்டிருக்காங்க. ராத்திரி முழுக்க உன் கூட இருந்து ஹாஸ்பிட்டல்ல உன்னை யாருமா பாத்துக்கிட்டாங்க? எங்க அம்மா. அப்ப அம்மா அன்னைக்கு வீட்டுக்கே போகலையா? இல்ல போகல.